Kannedhirey Thondrinal.
டேய், யாரா நீங்க? அந்த வீடியோவை எப்ப எடுத்தீங்க? எதுக்காகடா எடுத்தீங்க? எங்கடா அந்த வீடியோ? குடுங்கடா அதை என்கிட்ட.
ஏ, என்னையவே அடிக்கிறியா?
குடுங்கடா. குடு.
வந்தது வராதமா என் மேல கை வைக்கிற? உன் மேல இருக்கிற கோபத்துக்கு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம். எங்க பாஸுக்காகத்தான் பொறுமையா இருக்கும். இந்த மாதிரி கை நீட்டுற வேலை வச்சுக்காத.
யாரா உங்க பாஸ்?
உன்னை வீடியோ எடுத்தார்ல, அவர் தான் எங்க பாஸ்.
எங்கடா இருக்கான் அந்த பொறுக்கி? எங்க இருக்கான்?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்க வந்துருவாரு. அதுக்கு முன்னாடி நீ செய்ய வேண்டிய வேலை பாக்கி இருக்கு. வா
வா வா, வாங்குறேன்ல, வா
வாங்குறல்ல, வா.
டேய் விடுங்க, என் கைய விடுங்க.
ஏ வாடி, வா, அடம் பிடிக்காத, வா.
வா,
டேய்,
வான்றம்ல, வா.
ஒழுங்கா வா.
சார் வாங்க, மேடத்துக்கிட்ட ரெஜிஸ்டர் நோட்டில் சைன் வாங்கிக்கோங்க.
இதோ வரேன். இந்தாம்மா, இதில் ஒரு சைன் போடுங்க. என்னம்மா பார்க்குற? இதில் ஒரு சைன் போடுமா?
எதுக்காக என்கிட்ட சைன் கேக்குறீங்க?
ம், இங்க பாரு, ஏன் எதுக்குன்னெலாம் அடம் பிடிக்க கூடாது. அதுல சைன் போட சொன்னா போடணும்.
காரணம் தெரியாமலாம் என்னால சைன் போட முடியாது.
ஏய் என்னடா இவ இப்படி பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா?
சரி விடு, நம்ம அண்ணன் வந்து இந்த மேடத்துக்கிட்ட தெள்ள தெளிவா சொன்னா சைன் போட்டுருவாங்க.
ம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம்.
ஓம் விநாயகனே போற்றி, ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி.
தாலி கட்டின கையோட அஸ்வின் சக்தியை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுவான். இன்னையோட இந்த வீட்டுக்கும் அவளுக்குமான பந்தம் முடிஞ்சது. என்னைக்கு இருந்தாலும் சக்தி தான் ருத்ராவோட பொண்ணுன்னு தெரிஞ்சிருமோங்கிற பயமும் படபடப்பும் இனிமே நம்மளுக்கு தேவையே இல்லை. நிம்மதியா இருக்கலாம்.
ஓம் ஈசன் தலைமகனே போற்றி. மணமகனை அழைச்சிட்டு வாங்க.
ஆ அருண், போய் அஸ்வினை கூட்டிட்டு வாப்பா.
ஆ சரிங்க மேடம்.
என்னங்க, மாப்பிள்ளைய கூப்பிடுறதுக்கு போறாங்க. அவன் அங்க இல்லைன்னு தெரிஞ்சதும் நம்மளதான் கேள்வி கேட்பாங்க. என்ன பதில் சொல்றதுங்க?
அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம போலி அம்மா அப்பான்னு சிவா சாருக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் தான் எங்கேயும் போகாம இங்கேயே இருந்து ஏதாவது சொல்லி சமாளிங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் சொன்னபடியே செய்வோம், நமக்கும் வேற வழியே இல்லை.
ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி. ஓம் ஊர்தோறும் உறைபவனே போற்றி. ஓம் ஊழ்வினை.
எப்பதாண்டா வருவான் அந்த பொறுக்கி ராஸ்கல்.
ம் ம் செல்லக்குட்டி. ம்
இதோ வந்துட்டார்ல எங்க அண்ணன்.
எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கும் போது ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. என் பங்குக்கு என்கிட்ட ஒன்று இருக்கு, உனக்கு வேணுமா?
ச்சே.
வேணாமா? எச்சில் பார்க்குறியா? No problem. இந்தோ என்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு இருக்கு, வேணுமா? ம் இந்தாங்கடா, நீங்களா சாப்பிடுங்க.
ஆ
என்னடா சக்தி கழுத்தில் தாலி கட்டு கூப்பிட்டு போக வேண்டியவன் இங்கே நிற்கிறானுன்னு பார்க்குறியா? புரியுது, உன் ஃபீலிங்ஸ் தெளிவாக புரியுது. சக்தி மேலே உன் அம்மா பாசமாக இருக்கிறது உனக்கு பொறாமையாக இருக்கு. அதனால் அவளை நான் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டா தொல்லை ஒழிஞ்சது, இனி நிம்மதியாக இருக்கலாம் நீ நினச்ச. அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமா நீ இருக்கும்போது ஆ சில்வர் பாத்திரத்தை நான் எதுக்குமா எடுத்துகிட்டு போனோம்? ஆ அதனால சக்தின்ற சில்வர் பாத்திரத்தை தூக்கி போட்டு ம் அனிதான்ற அட்சய பாத்திரத்தை தேடி வந்திருக்கேன். என்னாச்சலம், நான் சொல்றது சரிதானே? ஆ
ஏய்
டேய் ஆ
டேய், இவன் ஒரு கேடு கெட்ட ஈனப்பிறவி. இவன் மேல காரி துப்புனதுக்கு உங்களுக்கு கோபம் வேற வருதாடா? தொலைச்சிருவன் ஜாக்கிரத.
அண்ணே, உங்க முகத்துல எச்சி துப்பி அசிங்கப்படுத்துனது மட்டும் இல்லாம எப்படி திமிரா பேசுறா பாருங்க.
டே டே டேய் பொறுமையா இருங்கடா. ஒரு சினிமா சாங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது என்ன ஒன்று வரும்டா, நல்ல சாங்டா.
ம்
ஆ தேவதை குளித்த துளிகளை அள்ளி தீர்த்தமென்றே நான் குடிப்பேன் அன்பே அன்பே கொள்ளாதே.
அந்த மாதிரி தான்டா செல்லம் என் மேலே துப்புன எச்சிலையும் நான் பார்க்குறேன். இது ஏன்டா அசிங்கம் நினச்சி இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? ஆ, சில் சில் சில். செல்லத்தை நான் டீல் பண்ணிக்கிறேன். செல்லக்குடி, வித் your permission இதை நான் கொஞ்சம் தொடச்சிக்கலாமா? உன்னோட இந்த அனல் பறக்கிற கோவத்தையே நான் சம்மதமாக எடுத்துக்கிறேன். Okay okay.
ஏண்டா துரோகி நாயே, எனக்கு தெரியாம என்ன வீடியோ எடுக்கிறதுக்கு உனக்கெல்லாம் என்ன துணிச்சல் இருக்கணும்?
மாப்பிள்ளைய சீக்கிரமா அழைச்சிட்டு வாங்க.
ஆ, இதோ கூப்பிடுறேன். ஆ, இதோ வரான். என்ன அருண், அஸ்வின் இன்னும் ரெடி ஆகலையா? நீ தனியா வர?
அஸ்வின் ரூம்ல இல்ல மேடம்.
ஆளை காணுமா?
போச்சு.
என்னப்பா சொல்ற? அஸ்வின் கெஸ்ட் ஹவுஸ்ல ரெடி ஆயிட்டு இருக்கிறதா அவன் அப்பா சொன்னாரே, நீ நல்லா பாத்தியா?
எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்தேன் மேடம், அவன் எங்கேயுமே இல்ல.
ஐயோ,
எல்லாம் சரியா நடந்துட்டு இருக்கிற நேரத்துல இந்த பரதேசி எங்க போய் தொலைஞ்சான்?
ரத்னம்.
ஆமா,
அவன் போன் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல?
ஆ, இருக்குமா.
அவனுக்கு போன் பண்ணி கூப்பிடு.
சரிம்மா, இதோ பண்றேன். அம்மா, கால் போகவே மாட்டேங்குதுமா.
தாலி கட்டுற நேரத்துல எங்க போயிட்டான் அவன்?
சமந்தி, மாப்பிள்ளை உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா?
அது வந்து அம்மா, அவன் எங்ககிட்ட எதுவும் சொல்லம்மா.
ஐயோ, இப்ப அவர் எங்க இருக்காருன்னு தேடுறது.
உலகநாதன்.
அம்மா, வாடி.
இங்க பாருங்க, நீங்க தான் அஸ்வின் கெஸ்ட் ஹவுஸ்ல ரெடி ஆயிட்டு இருக்கான்னு சொன்னீங்க. இப்ப மணமேடைக்கு வர நேரத்துல அவன் ஆளை காணோம்னா அப்ப ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். எதையும் மறைக்காதீங்க. என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லுங்க.
அம்மா, நீங்க சந்தேகப்படுற மாதிரிலாம் எதுவும் நடக்கலாமா? அவன் சந்தோஷமா தான் ரெடி ஆயிட்டு இருந்தான். அவன் எங்க போனான், எதுக்கு போனான், எதுவுமே எங்களுக்கு தெரியாதுமா. அவனை இப்ப காணுங்கிறதே எங்களுக்கே அதிர்ச்சியா இருக்குமா.
ஏன்டா அப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண?
ஏய்
டேய் டேய் இருங்கடா இருங்கடா இருங்கடா, பேசிட்டு இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
டேய், உன்கிட்ட தான் கேக்குறேன், ஏன் இப்படி பண்ண?
ஆ, நீ வேணும் தான்.
ச்சே! டேய், நான் உனக்கு வேணுமா? நீ எனக்கு தகுதியானவனா? சொல்ற பிச்சைக்கார பரதேசி, நீ எல்லாம் எனக்கு தகுதியானவனா?
இப்போ சொல்கிற பாத்தியா தகுதி, அந்த தகுதியை ஈக்குவல் பண்ணுறதுக்கு தான் நான் அந்த வீடியோவே எடுத்தேன் செல்லம். இப்போ அது என்கிட்ட இருக்கிறதுனால அனிதா, நான் என்ன சொன்னாலும் நீ சம்மதிச்சு தான் ஆகிற. இப்போ உன் தலையெழுத்து அப்படி இருக்கு, வேற வழியே இல்லை. சக்தியை கல்யாணம் பண்ணிக்கணுன்றது என்னோட நோக்கமே கிடையாது. நீ தான் என் டார்கெட். அவளோட முகூர்த்த நேரத்தில் உன் கழுத்தில் தாலி கட்டணுன்றது தான் என்னோட பிளானே. அது இப்போ நிறைவேற போகுது.
அது இந்த ஜென்மத்துல நிறைவேறாதுடா.
ஆ?
நீ பண்ண காரியம் என் மம்மிக்கு மட்டும் தெரிஞ்சது உன்னெல்லாம் உரு தெரியாம அழிச்சிருவாங்க. ஒழுங்கு மரியாதையா அந்த வீடியோவை என்கிட்ட கொடுத்துரு.
உன் மம்மி அந்த வீடியோ பார்த்த அடுத்த செகண்டு பொட்டுன்னு ஹார்ட் அட்டாக் வந்து பட்டுன்னு போயிடுவாங்க. அப்புறம் எப்படி நீ சொல்கிற மாதிரி என்னை ஒரு தெரியாமல் அழிப்பாங்க? ஆ? அன்னைக்கு நான் அனுப்பின வீடியோவில் நீ மட்டும் தனியாக இருக்கிறதான் பார்த்துருப்ப. நீயும் நானும் ரொமான்ஸ் பண்ணுற ஃபுல் வீடியோ என்கிட்ட இருக்கு. அதுவும் நிறைய ஆங்கிள் இருக்கு. அந்த வீடியோ ஒன்று நீ பார்த்தேன்னு வெய்யு, அப்படியே அப்படியே கிளித்து போயிடுவேன்.
என் கூட இருந்துகிட்டே இப்படி ஒரு அருவருப்பான காரியத்தை பண்ணிட்டல்ல,
ம்,
இதுக்கெல்லாம் நீ கூடிய சீக்கிரமா அனுபவிச்சு தீருவடா. நீ எப்படி கதறி துடிக்க போறேன்னு மட்டும் பாரு.
உன் மானம் மொத்தமும் என் கையில் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உன் ஆணவ பேச்சும் திமிரு பேச்சும் குறையவே மாட்டேங்க செல்லக்குட்டி. ஆ ஆ சரி சரி விடு, எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியா போயிடும். ஆ.
ருத்ரா, இவங்க ரெண்டு பேரும் முழிக்கிற மொழிய பார்த்தா பொய் சொல்றாங்கன்னு தோணுது. இங்க பாருங்க, தாலி கட்டுற நேரத்துல மாப்பிள்ளை இல்லாம கல்யாணம் நின்னு போச்சுன்னா எங்க ருத்ரா பத்தி நாலு பேர் என்ன பேசுவாங்க? இது எங்க கௌரவ பிரச்சனை. மரியாதையா உண்மையை சொல்லுங்க. எங்க உங்க பையன்?
அம்மா, நீங்களே இப்படி சந்தேகப்படுறீங்க. நாங்க தப்பானவங்களா இருந்திருந்தா நாங்களும் தானே சேர்ந்து ஓடி இருப்போம். நாங்க இங்க தானே இருக்கோம், அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
அவங்க சொல்றதும் ஒரு விதத்துல கரெக்டா தான் இருக்கு.
ஆஹா.
எங்க போனா அவன்?
என்ன ஐயரா, முகூர்த்த நேரம் ஆரம்பிச்சாச்சா?
ஆரம்பிச்சிடுச்சு, வந்து உட்காருங்க.
ஆஹா, ஆரம்பிச்சிச்சேன் செல்லக்குட்டி. வா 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 வா.
ஏய், என் உயிரே போனாலும் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன்டா.
அட ம், அப்ப நான் சொல்லக்கூடாது செல்லக்குட்டி. நீ எனக்கு பொண்டாட்டி ஆகணுன்றது உன்னோட தலை விதி. அது நீ நினைச்சா மட்டும் இல்லை, அந்த கடவுளே நினைச்சாலும் மாற்ற முடியாது. நம்ம கல்யாணத்தை முறையா பண்றதுக்கு தோ ரிஜிஸ்டர் கூட வந்திருக்காரு. சாஸ்திரப்படி கல்யாணம் பண்றதுக்கு இங்க பார் ஐயர் கூட வந்திருக்காரு. அதனால அடம் பிடிச்சி டயத்தை வேஸ்ட் பண்ணாம ம் come on come on come on come on.
டேய் விடுடா என்ன, என்ன தொட்டனா அவ்வளவுதான்.
உன்னை நான் தொடாம வேற எவண்டி தொடுவான்?
ஏய் ச்சே.
ஆ, இனி நீ டோட்டலா என் சொத்து. நான் சொல்றத நீ கேட்டுதான் ஆகணும், வேற வழி இல்லை. வா வா வா, சொன்னா கேளு.
டேய் விடுடா. ஏய் விடு விடு.
வா வா, வாடி வாடி, வா வா, வந்து உட்கார்.
அண்ணா அண்ணா தப்பிச்சு ஓடுறாண்ணா.
அது எனக்கு தெரியாதா? நான் பார்க்கலையா? சேசிங் இல்லாம சீனை முடிக்கலான்னு பார்த்தா விட மாட்டா போல இருக்கே. டயர்டாகி தான் தாலி கட்டணும் போல இருக்கே. ஏ டேய், என்னடா நின்றுருக்கீங்க? சீப்பா போய் பிடிப்பா.
ஆ சரிண்ணே.
ஏன் தம்பி, அந்த அயோக்கிய அஸ்வின் ஏதோ ஒரு வீடியோவை ப்ளே பண்ண போறதா சொல்லிட்டு போயிருக்கான். இந்த விஷயத்த நீங்க ருத்ரா மேடம் கிட்ட சொல்லி அவங்கள அலர்ட் பண்றது நல்லதுன்னு எனக்கு தோணுது.
ம் இல்லை சார், இந்த விஷயத்தை அத்தைக்கிட்ட இப்போ சொல்ல வேண்டாம். இன்ஸ்பெக்டர் ரவிக்குமார் சார்கிட்ட அந்த ராஸ்கல் எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் நம்பரை கொடுத்து ட்ராக் பண்ண சொல்லியிருக்கோம்ல. அவர் கொஞ்ச நேரத்தில் அந்த நம்பர் இருக்கிற லொகேஷனை கொஞ்ச நேரத்தில் கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பாரு. நம்ம நேராக போய் அவனை பிடிச்சி அடிச்சு விசாரிச்சா அவன் சக்தியை எதுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சான், அவன் ப்ளே பண்ண சொன்ன வீடியோ என்ன, அதை பற்றியெல்லாம் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு கடைசியாக நம்ம அத்தைக்கிட்ட சொல்லிக்கலாம். இப்போ சொன்னா என்னமோ ஏதோன்னு அத்தை ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க.
நீங்க சொல்றது சரிதான் தம்பி.
ம் இன்ஸ்பெக்டர் தான் கூப்பிடுறாரு.
ஆ பேசுங்க.
சொல்லுங்க சார், அந்த நம்பரை ட்ராக் பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சு சிவா. காட்டுப்பாக்கத்துல இருக்கிற ஒரு மலை கோயில் பக்கத்துல தான் அந்த நம்பர் இருக்கு.
காட்டுப்பாக்கம் மலை கோயிலா?
ஆமா சிவா, ஆமா.
சரியா முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி வீட்லேருந்து கிளம்பி போனவன் அந்த கோயிலுக்கு என்ன விஷயமா போயிருக்கான்னு தெரியலையே சார்.
அவன் சோ கால்டு கிரிமினல் சார். அவன் எங்க இருந்தும் என்ன வேணாலும் பண்ணுவான். அவன்கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கணும்.
ஓகே சார், நான் உடனே கிளம்பி அங்கே போகிறேன். இன்னைக்கு அந்த அயோக்கிய ராஸ்கலுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
சரிங்க சார், நீங்க கிளம்பி போயிருங்க. நானும் உடனே அங்கே கிளம்பி வரேன்.
ம் ஓகே சார். சார் சீக்கிரம் ஏறுங்க, இன்ஸ்பெக்டர் அமைச்சிருக்க லொக்கேஷன் போகலாம்.
ஆ போலாம் தம்பி.
என்ன டேட், முகூர்த்த நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாம சொன்ன மாதிரி அஸ்வினோட ஆளு ருத்ரா வீட்டில் அந்த வீடியோவை ப்ளே பண்ணிருப்பானா?
கண்டிப்பா ப்ளே பண்ணிருப்பான். இப்போ அந்த வீடே அல்லோல பட்டுக்கிட்டு இருக்கோம். தன்னோட ஆசை மக ஒரு சாதாரண டிரைவர் கூட ரொமான்ஸ் பண்றத பார்த்து பார்த்து அந்த ருத்ரா அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிப்பா. கல்யாணத்துக்கு வந்தவங்கெல்லாம் உன் பொண்ணோட ஒன்னா படுத்து கிடந்த டிரைவருக்கு தான் உன் வீட்லயே ஆடம்பரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறியா, இதுக்கு தான் இவ்வளோ பகுமானமான இளக்காரமா பேசி காரி துப்பிட்டு போவாங்க. அந்த அவமானத்துல ருத்ரா கூனி குறுகி போய் நிப்பா. ஏ ருத்ரா, உனக்கு அந்த அவமானம் மட்டும் இல்ல, அந்த டிரைவரே உனக்கு மருமகனாக போற அவமானமும் சேர்ந்தே வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் சிங்கக்குட்டி அனிதா கழுத்துல தாலி கட்டி என்னோட ஆசீர்வாதத்தோட உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறான். அதுக்கப்புறம் உன்னால எங்கேயுமே தலை காட்ட முடியாது. தன் ஒரே பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சேன்னு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்து பிசினஸ்ல கவனம் செலுத்த முடியாம நொந்து நூடுல்ஸ் ஆகி பைத்தியமா சுத்த போற. <laughs> ஏய், இப்பவே உனக்கு ஆல்மோஸ்ட் பைத்தியம் பிடிச்சிருக்கும். இதுல இருந்து உன்னால மீண்டு வரவே முடியாது. உன் சாப்டர் க்ளோஸ். டே ரகு.
எஸ் டேட், சொல்லுங்க டேட்.
அந்த வீடியோவை ருத்ராவுக்கு அனுப்பு.
எதுக்கு டேட்? அந்த லேடி தான் ஆல்ரெடி அந்த வீடியோவை பார்த்துருக்குமே. நீங்க சொன்ன மாதிரியே ஆயிருக்கும். அப்புறம் எதுக்கு அவங்களுக்கு மட்டும் தனியாக அனுப்பணும்?
அவங்களுக்கு தொடர்ந்து அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்டா. திரும்ப திரும்ப தன் பொண்ணோட வீடியோவை பார்த்து அவ ஓவரா பேனிக் ஆகி அப்படியே மயங்கி விழணும். அதுக்காக தான் சொல்றேன், நீ அனுப்பிக்கிட்டே இரு.
ம், Okay dad.
அந்த அஸ்வின் ராஸ்கல் வேற ஏதோ திட்டம் போட்டுதான் கல்யாணத்துக்கு கல்தா கொடுத்து எஸ்கேப் ஆயிருக்கான். நீ மட்டும் என் கையில சிக்குன உன்னை அப்படியே கண்டந்துண்டமா வெட்டி போடுறனா இல்லையா பாரு.
தாலி கட்டுற நேரத்துல மாப்பிள்ளை இப்படி சொல்லாம கொள்ளாம ஓடி போவாருன்னு நாம யாருமே எதிர்பார்க்கல. இப்ப என்னங்கம்மா பண்றது?
சக்தியும் அவனும் விரும்புறத தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இந்த ஏற்பாட்டையே பண்ணேன். ஆனா அந்த ராஸ்கல் கடைசி நேரத்துல இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டான்.
ஏதோ பழி வாங்குற உள்நோக்கத்தோட தான் மேடம் இதை பண்ணிருக்கான். அவனை சும்மா விடக்கூடாது மேடம். அவன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அவனை இழுத்துட்டு வர மேடம்.
அருண், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். கொஞ்ச நேரம் இரு, என்னன்னு பார்க்கலாம்.
என்ன ரகு, வீடியோ போச்சா இல்லையா?
அப்லோட் ஆயிட்டு இருக்கு டேட், இப்ப போயிடும்.
ஓடி போனவன் திரும்ப வரலாம் மாட்டான் ருத்ரா. நாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
இப்ப இருக்கிற இந்த டென்ஷனான சிச்சுவேஷன்ல நாம எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமா யோசிக்கலாம்.
சென்ட் ஆயிடுச்சு டேட்.
குட். அந்த வீடியோவை ருத்ரா பார்த்து என்ஜாய் பண்ணட்டும். ம், இதோட விட்டுறாத. அந்த வீடியோவை அவளுக்கு மறுபடியும் மறுபடியும் அனுப்பிக்கிட்டே இரு.
ருத்ரா, என்னமாச்சு?
ருத்ரா, என்னாச்சு ருத்ரா?
ருத்ரா,
ருத்ரா, ருத்ரா இங்க பாரு. ருத்ரா, என்னாச்சு?
ருத்ராமா, என்னாச்சுமா?
மேடம்
ருத்ரா, ஐயோ, யாராவது தண்ணி எடுத்துட்டு வாங்க.
சீக்கிரம் யாராவது போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க.
மேடம்,
ருத்ரா, ருத்ரா, என்னாச்சு?
ருத்ரா, என்னமாச்சு?
ஏய், ருத்ரம்மா ஃபோன்ல எதையோ பார்த்துட்டு தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க.
ஐயோ,
அந்த அஸ்வின் தான் இவங்களுக்கு ஏதோ அனுப்பி வச்சிருக்கான். இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம் நம்மளை கொன்னு புதைச்சிருவாங்க. இப்போ எல்லாரோட கவனமும் அந்த அம்மா மேலதான் இருக்கு. வா, இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடலாம்.
சரி.
போ.
ருத்ரா, என்னாச்சு ருத்ரா?
மேடம்
ஐயோ
ருத்ரா, ருத்ரா, கண்ணு திற.
சீக்கிரம் ருத்ரா.
அம்மா,
மேடம் என்னாச்சு மேடம்?
எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ருத்ரா, என்னாச்சு?
அம்மா,
மேடம்
ருத்ரா, என்னாச்சு? ருத்ரா, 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 கண்ணு திற.
ருத்ராமா, என்னாச்சுமா?
தெரியலையே.
ஐயோ,
ஏய்
நில்றி. ஏய் ஏய்
ஏய் நில்றே. இந்த ஏரியாவில் நீ எங்க ஓடினாலும் என்கிட்ட தான் வந்து மாட்டுவோம். ஒழுங்கா இப்ப நின்று. ஏய்
ஏய் ஓடாத, சொன்னா கேளு, நில்லு.
ஏ செல்லக்குட்டி, வேட்டி அவருக்கு நில்றி. ஆடா
ஏய் நில்றி.
ஏய் நில்றி.
ஏய் சொன்னா கேளு, ஓடாத. ஏய் வாடா.
ஏய்.